பூலான் தேவி கொல்லப்பட்ட தினம் இன்று. உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த கொள்ளைக்காரி பூலான் தேவி பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர். உயர் சாதிக்காரர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார். சிறு வயது முதல் உயர் சாதிக்காரர்களால் வேட்டையாடப்பட்டதால் பூலாந்தேவிக்கு வெறி இரத்தத்தில் ஊறி கடந்தது. கொள்ளைக்காரியாக பூலாந்தேவி மாறிய பிறகு அவரும் அவரது கும்பலும் 1981 பிப்ரவரி 14ஆம் தேதி ஊபி பெஹமாய் கிராமத்தில் தாக்கூர் இனத்து ஆண்களை வரிசையாக நிற்க வைத்து சராமாரியாக சுட்டதில் 20 பேர் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் அன்றைக்கு நாட்டையே உலுக்கியது. பூலாந்தேவியை பயங்கர கொள்ளைக்காரியாக அன்றைக்குத்தான் நாடு உணர்ந்தது. அதே பெஹமாய் கிராமத்தில் வைத்துத்தான் பூலாந்தேவியை தாக்கூர் இனத்தைச் சேர்ந்தவர்கள் கொடூரமாக பாலியல் வன்முறையை அரங்கேற்றினார்கள். அதற்கு பழிவாங்கவே 20 பேரை சுட்டுக் கொன்றார் பூலாந்தேவி. பூலாந்தேவி போலீசில் சரணடைந்து சிறை தண்டனையை அனுபவித்தார். அரசியலிலும் குதித்து சமாஜ்வாடி கட்சி எம்பியாகவும் ஆனார். அப்போதுதான் 2001 ஜூலை 25ஆம் தேதி டெல்லியில் வைத்து பூலாந்தேவி சுட்டுக் கொல்லப்பட்டார். பூலாந்தேவியை கொலை செய்ததற்காக ஷெர்சிங் ராணா, தீரஜ் ராணா, ராஜ்பீர் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். பெஹமாய் சம்பவத்திற்கு பழிவாங்கும் வகையிலேயே பூலாந்தேவியை சுட்டுக் கொன்றதாக ஷேர்சிங் ராணா வாக்குமூலம் அளித்தான். பூலாந்தேவியை கொல்வதன் மூலம் தனது சமூகத்தில் தனக்கு ஹீரோ அந்தஸ்து கிடைக்கும், தாக்கூர் இனத்தவர்களின் தலைவனாகி விடலாம் என்பது அவனது திட்டமாக இருந்தது.